இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க போறேன். நீங்க யாரை பின்பற்ற போறீங்க? கர்த்தரா பாகால்? ஆதாமுக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்க. ஒருத்த பேர் ஆபேல், இன்னொருத்த பேரு காயின். ஆபேல் தேவ சமூகத்துல வந்து முதல் தரமானதை, பெஸ்டானதை அவன் சாக்ரிஃபைஸ் பண்ண. ஆபேல் என்று சொன்னாலே நன்மை. ஆபேலை குறித்து எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல அங்க பவுல் எழுதுறார், ஆபேலுடைய ரத்தம் நன்மையானதை பேசும், அதை விட நன்மையானதை பேசக்கூடிய ரத்தம் கிறிஸ்துவின் ரத்தம் சொல்ற. அப்ப ஆபேலுடைய சுபாவம் என்ன? நன்மை, முதல் தரம், முதலிடம், தேவனுடைய ராஜ்யம். காயினுடைய சுபாவம் என்ன? தனக்கு அப்புறம் தான் எல்லாமே. காயினுடைய சுபாவம் என்ன? அவன் கர்த்தருடைய சன்னிதானத்தை விட்டு விலகுகிறவன் என்று எழுதியிருக்கிறது ஆதியாகமம் நான்காம் அதிகாரம். கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகுற ஒரு கூட்டம் இருக்குது. கர்த்தருடைய சமூகத்தை தேடி ஓடி வருகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. கர்த்தருடைய சன்னிதானத்துல நின்னு தனக்குரிய எல்லாவற்றையும் சமர்ப்பிக்கிற கூட்டம் ஆபேலுடைய கூட்டம். கர்த்தரை விட்டு விலகி ஓடுகிற கூட்டம் காயினுடைய கூட்டம். அலைந்து திரிகிற கூட்டம் காயினுடைய கூட்டம். இப்ப சொல்லுங்க, நீங்க ஆபேலா இருக்க போறீங்களா, காயினா இருக்க போறீங்களா? யாரை பின்பற்ற போறீங்க? ஆபேலா காயினா? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள். ரெண்டு மனசா இருக்கக்கூடாது. நீங்க ரெண்டு மனசா இருந்தீங்கன்னு சொன்னா உங்கள் வழிகள் எல்லாவற்றிலும் நிலையற்றவர்களா இருப்பீர்கள். சரியான பாதைக்கு போய் சேர முடியாது. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்று, அவருக்காக வைராகியமா நில்லு. எல்லாவற்றையும் இழந்தவன் எலியா, எல்லாவற்றையும் இழந்தவன். அவன் சொல்றான் கர்த்தர் தான் தெய்வம். எல்லாம் இருக்குது, அவனுக்கு சொல்றாங்க ரெண்டு மனசா இருக்கிறானுங்க. பாகால் தான் தெய்வம் ஒரு கூட்டம் பின்பற்றி போயிடுச்சு. இது கடைசி காலம். சரியான முடிவு எடுக்கணும். கர்த்தர் தெய்வமா கர்த்தரை பின்பற்று, பாகால் தெய்வமா அவனை பின்பற்றி ஓடி போயிடும். அப்ப நீங்க ஆபேலா, ஆபேலின் சந்ததியா அல்லது காயினின் சந்ததியா? உலகத்துல எப்பவுமே ரெண்டு கூட்டம் இருக்கு.
நோவா காலத்துல நோவாவுக்கு மூணு குமாரர்கள் இருந்தார். சேம், காம், யாப்பேத். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்துல இருபதுல இருந்து இருபத்தி நாலு வசனங்களை நீங்க வீட்டுல போய் வாசிங்க. ஜலப்பிரளயத்துக்கு பிறகு நோவா திராட்சை தோட்டத்தை உண்டு பண்ணி திராட்சை ரசம் குடிச்சு வஸ்திரம் விலகி படுத்திருந்தானா. மூணு குமாரர்கள ஒருத்தன் காம், அவன் தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்துட்டு அந்த நிர்வாணத்தை மூடாம அவன் போய் என்ன செஞ்சானா, தன்னுடைய சகோதரர்களிடத்துல போய் பேசினானா. அப்பாவை பத்தி இப்படி குடிச்சிட்டு வெறிச்சிட்டு கிடக்கிறார். ஆனால் சேமும் யாப்பேத்தும் வஸ்திரங்களை கொண்டு வந்து தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார். நீங்க காமா சேமா, நீதிமான் நிர்வாணத்தை மூடுவார், துன்மார்க்கன் அதை தூற்றி திரிவான். கன்னி மரியாள் கர்ப்பவதியானால் மத்தேயு ஒண்ணாம் அதிகாரத்துல, ஏன்னா யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருந்தாலும் யோசேப்பை குறித்து கர்த்தருடைய வேதம் சொல்லுது பாருங்க. கர்ப்பவதி ஆனாள் என்று கேள்விப்பட்ட உடனே அவளை அவமானப்படுத்த, வசனம் சொல்லுது, அவன் நீதிமானாய் இருந்தபடியினால் அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் தள்ளிவிட யோசனையாய். ஒரு நீதிமான் மற்றவர்களை அவமானப்படுத்த மாட்டான், மற்றவங்களுடைய குறைகளை சொல்லி திரிஞ்சிட்டு இருக்க மாட்டான், குறை சொல்லி தூற்றிட்டு இருக்க மாட்டான், அவங்களுடைய நிர்வாணத்தை வெளிப்படுத்த மாட்டான். ஆனா காம் அப்படி செய்யல. தகப்பனுடைய நிர்வாணத்தை வெளியே சொல்லி அவனுடைய அப்பாவை அவமானப்படுத்த. ஆனால் சேம் என்ன செஞ்சான், யாப்பேத் என்ன செஞ்சான், தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினான். அல்லேலூயா. நீங்க யோசேப்பா இருக்கணும், நீங்க சேமா இருக்கணும். சேமா காமா, யாரை பின்பற்றி போறீங்க? ஆபிரகாமின் நாட்களிலே சாலேமின் ராஜா, சோதோமின் ராஜான்னு ரெண்டு ராஜாக்கள் இருந்தாங்க. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், சாலேமின் ராஜா அப்பத்தையும் திராட்சரசத்தையும் கொண்டு வந்த ஆபிரகாமை ஆசீர்வதித்தவன். சோதோமின் ராஜா அப்படி இல்லை, அவன் சண்டையின் ராஜா. சாலேமின் ராஜா சமாதானத்தின் ராஜா, சோதோமின் ராஜா சண்டையின் ராஜா. யாரை பின்பற்ற போறீங்க? சாலேமின் ராஜாவா சோதோமின் ராஜாவா? அப்பத்தையும் திராட்சரசத்தையும் கொண்டு வந்தான். அப்பமும் திராட்சரசமும் கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிறது. கிறிஸ்துவை காண்பிக்கிற சாலேமின் ராஜா வேணுமா? சண்டையும் உபத்திரவத்தையும் காண்பிக்கிற சோதோமின் ராஜா வேணுமா? யாரை பின்பற்றி போறீங்க? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள். அதுக்கு அடுத்தது ஆபிரகாமுக்கு ரெண்டு குமாரர்கள் பிறந்தாங்க. ஒருத்தன் இஸ்மவேல், இன்னொருத்தன் ஈசாக்கு.
இஸ்மவேலை குறித்து அவன் துஷ்ட மனுஷனாயிருப்பான். இஸ்மவேலை குறித்தும் ஈசாக்கை குறித்தும் சாரால் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க? ஆபிரகாமை பார்த்து சொல்றாங்க, இஸ்மவேலும் அவனுடைய அம்மாவும் இந்த அடிமை பெண்ணையும் அவனுடைய மகனையும் புறம்பே தள்ளும், இவர்கள் என்னோடு கூட சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை. அப்ப சுதந்திரவாளியா அடிமையா எதை சூஸ் பண்ண போறீங்க? நீங்க ஈசாக்கை பின்பற்றி போறீங்களா, இஸ்மவேலை பின்பற்றி போறீங்களா? ஈசாக்கு என்பவன் சுதந்திரவாளி, இஸ்மவேல் என்பவன் அடிமை. இதெல்லாம் பெரிய சப்ஜெக்ட். கலாத்தியர் நாலாம் அதிகாரத்துல பவுல் சொல்றாரு, ஈசாக்கா இஸ்மவேலா? வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளா இருக்கிறீங்களா, அடிமைத்தனத்தின் பிள்ளைகளா இருக்கிறீங்களா? எஜமானா இருக்க விரும்புறீங்களா, அடிமைகளா இருக்க விரும்புறீங்களா? சந்தோஷமா இருக்க விரும்புறீங்களா, வாழ்நாள் முழுவதும் அங்கலாப்பிலும் துக்கத்திலும் கவலையிலும் இருக்க விரும்புறீங்களா? ஈசாக்குன்னு சொன்னா சந்தோஷம், புன்னகை. இஸ்மவேல் சொன்னா அங்கலாய்ப்பு. ஆவிக்குரியவங்களா இருக்க போறீங்களா, மாம்சத்துக்குரியவங்களா இருக்க போறீங்களா? சியோன் மலையா சீனாய் மலையா? அதான் நியாயப்பிரமாணம், அதுதான் மதம். சியோன் மலை ஆவியானவர் வந்து இருதயத்துல எழுதினாரு பிரமாணங்கள். சீனாய் மலையில பிரமாணங்களை கற்பலகையில் எழுதினார் ஆவியானவர். சியோன் மலை மேல் வீட்டு அறையில நூத்தி இருபத்தி இல்லையா, மேல் வீட்டு அறையில பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அவர்களுடைய இருதயமாகிய பலகையில எழுதினார். நீங்க சியோன் மலை இடத்துக்கு வந்து சேர்ந்து பவுல் சொல்லுகிறார், சியோன் மலையா சீனாய் மலையா, எதை பின்பற்ற போறீங்க? ஈசாக்கா இஸ்மவேலா? ஈசாக்குக்கு ரெண்டு குமாரர்கள் பிறந்தார்கள். ஒருவன் பேர் யாக்கோபு, இன்னொருவன் பேர் ஏசா. ஏசா எப்படிப்பட்டவன்? ஏசா அசட்டை பண்ணுகிறவன். தன் சேஸ்த புத்திர பாகத்தை அவன் அசட்டை பண்ணினான் என்று எழுதியிருக்கிறது. ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்த ஏசாவை போல் நீங்கள் இருக்க வேண்டாம் என்று யூதா எழுதுகிறார். யாக்கோபு புத்திசாலி, அதே நேரத்துல தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதில் ஜாக்கிரதையா இருந்தவன். ஜாக்கிரதையா இருக்கிறீங்களா? யாக்கோபை போல ஜாக்கிரதையா இருக்க போறீங்களா? ஏசாவை போல அசதியா இருக்க போறீங்களா? யாக்கோபா ஏசாவா, யாரை சூஸ் பண்ண போறீங்க? இப்படித்தான் எலியா கேட்டிருந்தார் ஒவ்வொரு ஒவ்வொரு பிரசங்கத்திலையும். கர்த்தரா பாகாலா, யாரை சூஸ் பண்ண போறீங்க? ஒருவேளை சாப்பாட்டுக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்துல தான். சேஷ்ட புத்திர பாகங்கிறது வம்ச அட்டவணையில அவனுடைய பேர் தான் முதல் பேரா இருக்கும். எப்படி வரணும்? ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் ஏசாவுக்கும் தேவனாய் கர்த்தர் தான் வரணும். அவன் சேஷ்ட புத்திர பாகத்தை ஒருவேளை சாப்பாட்டுக்காக அதை அசட்டியா என்னன்னால அந்த பேர் அட்டவணையில அவன் வரல. அசதையா இருக்காதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. தேவனை தேடுவதில் ஜாக்கிரதையா இருங்க. உங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வதில் ஜாக்கிரதையா இருங்க. இல்லைன்னா உங்க பேர் அற்று போகும். யாக்கோபு ஜாக்கிரதையா இருந்தான். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதில் அவன் ஜாக்கிரதையா இருந்தான். சொன்னா, என்னை ஆசீர்வதித்தாருடைய நான் விடமாட்டாண்டவர். யாக்கோபை போல சுறுசுறுப்புள்ளவர்களா, யாக்கோபை போல ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எலியா மாதிரி உங்ககிட்ட ஒரு கொஸ்டினை வைக்கிறேன். ஏசாவா யாக்கோபு, யாரை சூஸ் பண்ண? யாக்கோபுக்கு பன்னிரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். அதுல ஒருத்த மாத்திரம்தான் நல்லவனா இருந்தான், அவன் யோசேப்பு. மத்த பத்து பேரும் துன்மார்க்கமான காரியங்களை செய்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. யோசேப்பு தகப்பனுக்கு பிரியமான குமாரன். மத்த பத்து பேரும் தகப்பனுடைய மனதை வேதனைப்படுத்துகிற குமாரன். உங்கள் தகப்பனாகிய கிறிஸ்துவை, பிதாவை நீங்க சந்தோஷப்படுத்துகிற குமாரன் குமாரத்திகளா, துக்கப்படுத்துகிற குமாரன் குமாரத்திகளா? ரெண்டு பேரும் பிள்ளைங்க தான். யோசேப்பா அல்லது மற்ற பத்து பேர்? யோசேப்புடைய சுபாவம் என்ன? இவனை குழியில தூக்கி போட்டு சாகடிக்க பார்த்தாங்க. அவங்களுக்கு அவன் எழுப்பி நன்மை செய்தான். அல்லேலூயா. தீமை செய்தவர்களுக்கும் நன்மையே செய்தவன் யோசேப்பு. தீமையே கருப்பொருளா வச்சு செஞ்சவங்க மத்த சகோதரர்கள். யோசேப்பா மற்ற பத்து பேர் தான். யார சூஸ் பண்ண போறீங்க? இதெல்லாம் ஆதியாகம புஸ்தகத்துல வருது. யாத்திராகம புஸ்தகத்துல ரெண்டு கேரக்டர் இருக்காங்க. மோசே, ஆரோன். அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கோராகின் புத்திரர்கள். எப்பவுமே ஆவியும் மாம்சமும் சண்டை போடுமா. கலாத்தியருக்கு எழுதும் போது பவுல் எழுதுகிறார், ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் சண்டையிடுகிறது. ஏசா மாம்சம் என்றால் யாக்கோபு ஆவி. ஆபேல் ஆவி என்றால் காயின் மாம்சம். எப்பொழுதும் சண்டை போட்டேதான். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள். நீங்கள் சியோன் மலையில் இருக்கிறீங்களா, சீனாய் மலையில் இருக்கிறீங்களா? நீங்க ஈசாக்கின் புத்திரர்களா இருக்கிறீங்களா அல்லது ஏச இஸ்மவேலின் புத்திரர்களா இருக்கிறீங்களா? என்னைக்கு ஆவியும் மாம்சமும் சண்டை போட்டே இருக்குன்னு கலாத்தியர் புஸ்தகத்துல பவுல் எழுதுகிறார். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. மோசேயும் ஆரோனும் கர்த்தருக்கு ஊழியம் செஞ்சாங்க.
ஜனங்களுடைய பாவத்துக்காக நிவிர்த்தி பண்ணாங்க. கர்த்தருடைய சமூகத்துல நின்னு அவங்களுக்காக அழுதாங்க. ஆனால் கோராகின் புத்திரர்களோ அவர்களிடத்துல குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே இருந்தார். குற்றத்தை மூடுகிற மோசே ஆரோனை பின்பற்றுறீங்களா? குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிற கோராகின் புத்திரர்களை பின்பற்றுறீங்களா? யாரை பின்பற்ற போறீங்க? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்று, பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்று. மரணத்தையும் ஜீவனையும் உங்க கண்ணு முன்னாடி வைக்கிறேன் கர்த்தர் சொன்னார். என்னைக்குமே ரெண்டு விப்பார். இயேசுநாதருடைய பிரசங்கத்தை கேட்டீங்களா? இரண்டு மரம் இருக்கு. ஒண்ணு நல்ல கனி கொடுக்கிற மரம், மற்றொன்று கசப்பான கனிகளை கொடுக்கிற மரம். ரெண்டு மரம்னு சொல்லுவார், ரெண்டு வீடுன்னு சொல்லுவார். ஒண்ணு கண்மலை மேல போடப்பட்டிருக்கிற வீடு, மற்றொன்று மணல் மேல கட்டப்பட்டிருக்கிற வீடு. ரெண்டு விதமான ஆடு சொல்லுவார். ஒண்ணு செம்மறி ஆடு, மற்றொன்று வெள்ளாடு. அப்ப மோசே ஆரோன் கர்த்தருடைய சமூகத்துல குற்றங்களை அவர்கள் சுமந்தார்கள். ஜனங்களுடைய குற்றங்களை சுமந்து கர்த்தருடைய சமூகத்துல நின்னாங்க, அவங்களுக்காக பாரப்பட்டாங்க. ஆனால் மற்ற ஜனங்களோ கோராகின் புத்திரரோ குற்றம் சுமத்திட்டே இருந்தாங்க, குற்றப்படுத்திட்டே இருக்காங்க. மாம்சத்துக்குரியவர்கள் மற்றவர்களை குற்றப்படுத்துவார்கள், மாம்சத்துக்குரியவர்கள் மற்றவர்களை அவமானப்படுத்துவார்கள். ஆவிக்குரியவன் குற்றப்படுத்த மாட்டான், ஆவிக்குரியவன் மற்றவங்களை அவமானப்படுத்த மாட்டான். ஏன்னா அவனுக்குள் இருக்கிற வித்து தேவனுடைய வித்து.